ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம erode மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் சின்னியம்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்துள்ளதுங்க. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டுமனை தாங்க இது. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளதுங்க. உடனே வீடு கட்டி குடியேற மிகச்சிறந்த இடம் தாங்க இது. மேற்கு பார்த்து அமைந்த வீட்டுமனை தாங்க இது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1250 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. erode மெயின் ரோட்டுக்கு மிக அருகாமையிலேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல விஐபி ஏரியாங்க. அருகாமையில் முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. இபி அவைலபிள் இருக்குங்க. ட்ரைனேஜ் வசதி இருக்குங்க. உங்களுக்கு குடிநீர் வசதியை அமைச்சு கொடுத்துருக்காங்க. உடனே வீடு கட்டி குடியேற மிகச்சிறந்த இடம் தாங்க இது. இந்த இடத்தோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம Logii சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.